இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% கடுமையான வரி விதிச்சிருக்கிறாருங்க. இது கடந்த 2 வருஷமா ரஷ்யாட்ட இருந்து வாங்குற அந்த கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வந்து $70 தாங்க. அப்ப இப்ப எவ்வளவு பெட்ரோல் விற்கணும்? 50 ரூபாயில இருந்து 60 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா இன்னமும் நரேந்திர மோடி அரசு 100 ரூபாய்க்கு வந்து பெட்ரோல் விற்குது. அம்பானி இவ்வளவு லட்சம் கோடி சம்பாதிக்கிறாரு, மக்களுக்கு இதன் மூலமா எந்த பலனுமே இல்லையே. அப்ப நீங்க எந்த அடிப்படையில சொன்னீங்க இது வந்து பெஸ்ட் டீல் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு? அப்ப இது வந்து ஒரு பெரிய திருட்டுத்தனம், ஒரு தனியார் முதலாளிக்காக இவ்வளவு பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் இப்ப விதிச்ச 50% வரி விதிப்புனால பாதிப்பு யாரெல்லாம் அடைய போறா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல திருப்பூர் வந்து மெயினா பாதிக்கப்பட போகுது. இப்படி பயன்படுத்தக்கூடிய வகையில அங்க ஏற்றுமதி வந்து ஒரு 2000 கோடி அளவுக்கு பாதிக்கப்பட போகுது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், இதை தாண்டி ஆட்டோமொபைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 5000 கோடியில இருந்து 10,000 கோடி அளவுக்கான ஒரு பாதிப்பு சென்னை, கோயம்புத்தூர்லாம் வந்து அடைய போகுதுங்க. மோடி எடுத்த முடிவுனால அம்பானி வந்து இத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கிறாரு. மக்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அப்படின்ற வகையில எந்த பயனும் இல்லை. அப்ப மோடி அரசாங்கம் வட இந்திய முதலாளிகளுக்கான ஒரு அரசாங்கமாகவும் நம்மளுடைய தொழிலை முடக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இப்ப உருவாக்கி இருக்கா இல்லையா? வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% கடுமையான வரி விதிச்சிருக்கிறாருங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து உக்ரைன் மேல போர் நடத்திட்டு இருக்கு. அந்த ரஷ்யாட்ட இருந்து இந்தியா வந்து அதிகப்படியா கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செய்யறாங்க. அந்த பணத்தை வச்சுதான் ரஷ்யா வந்து போரே நடத்துது. அதனால இந்தியா மேல நாங்க இவ்வளவு வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இப்ப ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுனால யார் அதிக பலன் அடைஞ்சிருக்கிறா, ட்ரம்ப் வந்து இப்படி வரி விதிச்சிருக்கிறதுனால யார் வந்து கடுமையான பாதிப்புக்குள்ளா இருக்கிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 2022 ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு எதிரான போரை வந்து தொடங்குது, போரை வந்து நடத்துது. அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து ரஷ்யாட்ட வந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வோம். ஏன் அப்படின்னா இந்த போரா இருந்தாலும் இந்தியாவுடைய மக்களுக்கு இதன் மூலமா ஒரு பெஸ்ட் டீலை, நமக்கு வந்து ஒரு பலனடையக்கூடிய, நம்மளுடைய மக்கள் பலனடையக்கூடிய வகையில ஒரு பெஸ்ட் டீலை ஏற்படுத்துறது இந்திய அரசோட தார்மீக கடமை அப்படின்னு வந்து அவர் சொன்னாருங்க. அந்த பெஸ்ட் டீல் என்ன அப்படின்னு பார்த்தா, கடந்த 3 வருஷமா ரஷ்யால இருந்து இந்தியா வந்து இறக்குமதி செய்யப்பட்ட கச்சா எண்ணெயோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னா 11 லட்சம் கோடி.
இந்த 11 லட்சம் கோடியில எண்ணெய் நிறுவனங்கள் 1,32,000 கோடி லாபம் மட்டும் அடைஞ்சிருக்காங்க. அதுல முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் நிறுவனம் மட்டும் 50,000 கோடி லாபம் சம்பாதிச்சிருக்குங்க. சரிங்களா? இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, முகேஷ் அம்பானி வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, ரஷ்யாவோட ரோஸ்நெஃப்ட் அப்படிங்கிற எண்ணெய் நிறுவனம், ரஷ்யாவோட அரசு நிறுவனம், அது நம்ம மாதிரி தனியார் ரிலையன்ஸ் மாதிரி தனியார் நிறுவனம் கிடையாது. அந்த நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன அப்படின்னா, அடுத்த 10 வருஷத்துக்கு தினசரி 5 லட்சம் பேரல் வந்து நாங்கள் இறக்குமதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதன் மூலமா இப்ப ரிலையன்ஸோட வருவாய், அவங்க வந்து ப்ராஃபிட் எவ்வளோங்கிறத பப்ளிஷ் பண்ணலை இது வரைக்கும். ரிலையன்ஸோட வருவாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா 5,70,000 கோடியை தாண்டி போயிட்டு இருக்குங்க. அப்ப ரிலையன்ஸுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் டீலா இருக்கு. சரி, இந்த எண்ணெய் இறக்குமதி செஞ்சதன் மூலமா மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தா, இப்போ 2022 கச்சா எண்ணெய் வாங்கும்போது ஒரு பேரல் வந்து $110 வாங்கணும். அன்னைக்கு வந்து இந்தியாவில் பெட்ரோல் வந்து ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து மக்கள்லாம் போடுறோம் நம்ம பெட்ரோல். இதே இது கடந்த 2 வருஷமா ரஷ்யாட்ட இருந்து வாங்குற அந்த கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வந்து $70 தாங்க. அப்ப இப்ப எவ்வளவு பெட்ரோல் விற்கணும்? 50 ரூபாயிலிருந்து 60 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா இன்னமும் நரேந்திர மோடி அரசு 100 ரூபாய்க்கு வந்து பெட்ரோல் விற்கிது. அப்ப ஜெய்சங்கர் சொன்ன அந்த பெஸ்ட் டீல் என்னது? அம்பானி இவ்வளவு லட்சம் கோடி சம்பாதிக்கிறாரு, மக்களுக்கு இதன் மூலமா எந்த பலனுமே இல்லையே. அப்ப நீங்க எந்த அடிப்படையில சொன்னீங்க இது வந்து பெஸ்ட் டீல் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு? அப்ப இது வந்து ஒரு பெரிய திருட்டுத்தனம், ஒரு தனியார் முதலாளிக்காக இவ்வளவு பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் இப்ப விதிச்ச 50% வரி விதிப்புனால பாதிப்பு யாரெல்லாம் அடைய போறா அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் திருப்பூர் வந்து மெயினா பாதிக்கப்பட போகுது. திருப்பூர்ல 4000 கோடிக்கான நிட்வேர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பெரும் பாதிப்புக்காக போகுது. ஏன்னு கேட்டால் அமெரிக்காவுக்கு அதிக அளவில் அவங்க ஏற்றுமதி பண்றாங்க. ரெண்டாவது, கரூர்ல வந்து இந்த கார்மெண்ட்ஸ் தவிர்த்து இதர இருக்கக்கூடிய அந்த துணி கிச்சன்ல பயன்படுத்துறது, ஸ்கிரீனு இப்படி பயன்படுத்தக்கூடிய வகையில் அங்கே ஏற்றுமதி வந்து ஒரு 2000 கோடி அளவுக்கு பாதிக்கப்பட போகுது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், இதை தாண்டி ஆட்டோமொபைல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடியிலேருந்து 10,000 கோடி அளவுக்கான ஒரு பாதிப்பு சென்னை, கோயம்புத்தூர்லாம் வந்து அடைய போகுதுங்க. அப்ப மோடி எடுத்த முடிவுனால அம்பானி வந்து இத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கிறாரு. மக்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அப்படின்ற வகையில எந்த பயனும் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழர்களான நம்மளுடைய திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, கரூர் அப்படி இங்கே வந்து தொழில் பாதிக்கப்பட்டு அதன் மூலமா 10 லட்சம் பேர் வந்து வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப மோடி அரசாங்கம் வட இந்திய முதலாளிகளுக்கான ஒரு அரசாங்கமாகவும் நம்மளுடைய தொழிலை முடக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இப்போ உருவாக்கி இருக்கா இல்லையா? இதற்கு வந்து பாஜகவினர் என்ன பதில் சொல்ல போறாங்க? நன்றி.